வெயில் காலத்துல தெரிஞ்சு செய்றீங்களோ தெரியாது சரி, எவ்வளவு பெரிய புண்ணியம் தெரியுமா அது?
உண்மைதாம்மா, மொட்டை மாடியில துணி காய போட முடியல, அவ்வளோ வெயில் கால்.
பெரிய
சினிமாவிலையும் அப்படி ஷோக்கள் மூலிமா நம்ம எல்லாரையுமே சிரிக்க வைக்கக்கூடியவங்க நம்மளை சிந்திக்கவும் வைக்கிறாங்க அப்படின்றது சமீபத்தில் சோஷியல் மீடியாக்களில் நிறையவே நடந்துட்டு வந்து, அப்படிதான் கேபிஒய் பாலா அவர்கள் அப்படி நம்ம எல்லாரையுமே சிரிக்க வைத்தாலுமே அவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிஜ வாழ்க்கையில நிறைய பேருக்கு உதவி செய்து நாமளும் ஏன் இப்படி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே சிந்திக்க வைத்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நம்மள நிறைய பேர் நம்ம கிட்ட நிறைய காசுலாம் இல்லை, நம்மளால பெரிய பெரிய ஹெல்ப்லாம் பண்ணவே முடியாது அப்படின்னு நினைக்கும் பொழுது அப்படி பெரிய பெரிய உதவிகள் பண்ண தேவையில்ல, மனம் இருந்தால் போதும் அப்படின்றதுக்கு ஒரு எக்ஸாம்பிளை தான் இப்போ cool suresh அவர்களும் தொடர்ந்து நிறைய உதவிகளை செய்துட்டு வராரு. சினிமாவில் நம்மளை சிரிக்க வைக்கக்கூடியவங்க இப்படி நம்மளை சிந்திக்க வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு வீடியோவும் சோஷியல் மீடியாக்கள்ல வைரல் ஆகிட்டு இருக்கு. cool suresh அவர்கள் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் ஸ்கூலுக்கு போகும் பொழுது அவங்க காலில் ஸ்லிப்பர் இல்லாமல் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. இதை பார்த்த பிறகு அவங்க எல்லாருக்குமே இந்த ஒரு வெயிலில் நடந்து போகிறதே ரொம்பவே கஷ்டம். அந்த ஒரு நேரத்தில் ஸ்லிப்பர் இல்லாமல் நடக்கிறதுனா மிகப்பெரிய கஷ்டம். அதனால அந்த கஷ்டத்தை யாரும் அனுபவிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருக்குமே ஒரு ஸ்லிப்பர் வாங்கி கொடுத்துருக்காரு. இந்த ஒரு வீடியோ காட்சிகள் தான் சோஷியல் மீடியாக்கள்லையும் வைரல் ஆகிட்டு இருக்கு. cool suresh அவர்கள் இதே மாதிரி அடுத்தடுத்து நிறைய உதவிகள் செய்யணும், சினிமாவிலையும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு வளரணும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் தொடர்ந்து பாராட்டிக்கிட்டும் இருக்காங்க. இந்த மாதிரி நீங்க வந்துட்டு என்ன உதவி செய்ய நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. cool suresh அவர்கள் செய்திருக்கக்கூடிய இந்த ஒரு செயலை குறித்து உங்களோட கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
எவ்வளவு பெரிய புண்ணியம் தெரியுமா அது?
உண்மைதாம்மா, மொட்டை மாடியில துணி காய போட முடியல, அவ்வளோ வெயில் கால்.
பெரிய புண்ணியம். கொடை, மோர், தண்ணி, செம்பல், விசிறி.
இருக்கு இருக்கு இருக்கு, சைஸ் தான் தெரியல, சைஸ் போட்டு எடுத்துக்கங்க கரெக்டா. மட்டும் இல்ல.
வாரிசு அரசியல், வாரிசு அரசியல் கேள்விப்பட்டிருப்பீங்க. திருட்டு திமுக மின் கட்டணம் ஏத்திட்டாங்க, எல்லாம் மூணு மடங்கு ஏத்தியாச்சு, சொத்து வரி ஏத்திட்டாங்க. இந்த மாதிரி ஏத்தினதுக்கு அப்புறம் அந்த ஆயிரம் ரூபாய் வச்சு நம்ம என்ன பண்ண முடியும் தான் நம்ம கேள்வி கேட்க முடியும். இது எல்லாமே பெண்களை வஞ்சிக்கிற அரசியல் தான் நடந்துட்டு இருக்குன்னு நான் சொல்வேன். இப்போ நீங்க எல்லாருமே ஒரே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். வாரிசு அரசியல், வாரிசு அரசியல் கேள்விப்பட்டிருப்பீங்க. திருட்டு திமுக.